இது ஒரு எதிர்காலத்தில் நிகழ்கிற ஒரு கதை. ஒரு 2050களில் நிகழ்கிற ஒரு ஒரு கதை.
சரிங்க. 2050ல இப்போ 2024 தான் நடக்குது.
50களில் நிகழ்கிற ஒரு.
நீ 2050ல நடக்கக்கூடிய நிகழ்வு.
ஆமா, இப்ப நம்ம 2024ல இருக்கோம். ஆமா, இன்னும் ஒரு 25 ஆண்டுகளுக்கு அப்புறம் நடக்கக்கூடிய ஒரு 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 கதை
அப்ப நீங்க ஒரு தீர்க்கதரிசி.
அப்படின்னு நான் சொல்ல முடியாது.
அல்ல, அப்படி நினைச்சுக்கலாம்ல?
இது ஒரு அரசியல் நாவல். நிகழ்கால அரசியலை எதிர்காலத்தில் நின்றும் கடந்த காலத்தில் நின்றும் பேசுகிற ஒரு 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 கட்டமைப்பு, ஒரு திரைக்கதை இந்த நாவல்.
ம். ம். அருமை, அருமை, அருமை.
இப்ப நம்மளுடைய பண்பாட்டில், அது இந்திய பண்பாட்டில் சாணக்கியரை அரசியல் தந்திரத்திற்கு சொல்ற மாதிரி ஐரோப்பிய பண்பாட்டில் அவரை அவர்கள் குறிக்கிறார்கள்.
ஆமா, ஆமா, ஆமா.
குற்ற பரம்பரை குற்ற பரம்பரைன்னு சொல்றாங்க. அது தவறான சொல்லாடல். குற்ற இனச்சட்டம் தான் சரியான சொல்லாடல்.
ஆமா, ஆமா, ஆமா.
இந்த இனத்தையே குற்றவாளிகள்னு சொல்ற அளவுக்கு ஆங்கிலேய அரசு ஒரு பெரிய முயற்சியை எடுக்குதுன்னா அப்ப எந்த அளவுக்கு இவங்களை பார்த்து அவங்க பயந்துருப்பாங்க.
பயந்திருப்பான்.
நான் பதில் சொல்ல நினைத்த ஒரு கேள்வி, நான் பதிலை மறந்துட்டேன். ஆனா நீங்க கேள்வி மூலமா எனக்கு அந்த பதிலை ஞாபகப்படுத்திட்டீங்க. இளைஞர்களுக்காக நான் எழுதுவது, என்னுடைய சமகால இளைஞர்கள், இனி வரவிருக்கிற இளைஞர்கள், இன்னும் சொல்ல போனா இன்னும் பிறக்காத தலைமுறைக்காக நான் எழுதுகிறேன்.
அருமை. ம், ம்.
நான் மூத்த தலைமுறைக்காக நான் எழுதவில்லை அப்படின்றத நான் இங்கே பதிவு செய்து கொள்ள விரும்புகிறேன்.
ம். அப்புறங்கய்யா, இந்த மாக்கியவல்லியில ஒரு 3 காதல் கதைகள் இருப்பதா நீங்க சொன்னீங்கல்ல.
ஆமா ஆமா ஆமா.
அந்த 3 காதல் கதைகள் வந்து உங்க வாழ்க்கையில அது நடந்திருக்கா? இல்ல அது புனைவா? இல்ல நிஜமா? இது நம்பக்கூடியதா இருக்கா? இல்ல உங்களுடைய வாழ்க்கையில இது ஏற்பட்ட தாக்கத்தினுடைய விளைவா? இதை நாங்க எப்படி எடுத்துக்கிறது தெரியலைங்களுக்கு.
காதல் எல்லார் வாழ்க்கையிலும் நடக்கிறது தானே.
அப்போ உங்களுடைய வாழ்க்கையில 3 காதல் நடந்திருக்கா? இல்ல.
அப்படி இல்லை, இல்லை இல்லை, நான் என்ன சொல்றேன்னா,
ஐயா அவர்களுக்கு வணக்கம்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்குமே, நீங்க நல்லா இருக்கீங்களா?
நான் உங்களுடைய ரசிகன்.
ஆஹா.
இல்லைங்க.
ஏன்னா ரொம்ப காலமாகவே எனக்கு அப்பாவை பார்க்கணும்னு நினைப்பேன், வைரமுத்து ஐயாவை பார்க்கணும்னு நினைப்பேன். ஆனால் இன்னைக்கு அவருடைய ரூபத்தில் உங்களை நான் பார்க்குறேன். ஏன்னா அவருடைய முகத்தோற்றம் எல்லாமே எனக்கு ஒரு திருப்தியாக இருக்கிறது. அவரை இப்போ வைரமுத்து ஐயாவை பார்த்த ஒரு அற்புத முகம் எனக்கு தெரிகிறது. வாய்ப்பு கொடுத்துருக்கீங்க, மிக்க மகிழ்ச்சி.
எனக்கு இது ஒரு வாய்ப்பு, உங்க கூட பேசுறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு.
ஆமாம். இப்போ மாக்கியவல்லி காப்பியம் அப்படின்னு சொல்லி பெயரே புதுமையாக இருக்கையா.
மாக்கியவெல்லி அப்படிங்கிறது ஒரு இத்தாலிய எழுத்தாளருடைய பெயர்.
ஆமாங்க, ஆமாம்,
அதை ஒரு மாக்கியவெல்லி என்று சொல்லி ஒரு காப்பியத்துக்கு ஒரு பெயரூட்டம் பண்ணியிருக்கீங்கன்னா எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது, ஆர்வமாக இருக்குது. நீங்கள் இதற்கான ஒரு விளக்கத்தை சொல்லிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நேயர்களுக்கு ரொம்ப ரொம்ப எளிமையாக இருக்கும்.
ஆமாம். இந்த புத்தகம் வந்து ஆகோல் என்ற நாவலுடைய இரண்டாம் பாகம்.
இப்போ ஆகோலை பற்றி சொல்லுங்களேன்.
ஆமாம்.
ஆகோல் அப்படின்னா ஆனா
ஆகோல்னா ஆனிரை கவர்தல்.
ஆ நிறை கவர்தல், வெற்றி.
ஆமா. கல்பேடு தீயன் அந்தவன் கூடலூர் ஆகோல்னு உங்களுக்கு புள்ளிமான் கோம்பை கல்வெட்டுல இருக்கிற ஒரு வாசகம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்த காலத்தில் சிற்றரசர்களுக்கு நடுவில் நிகழும் போர்களில் அந்த போர்களுடைய முதல் கட்டமா, முதல் நடவடிக்கையா அவங்க செய்யறது ஆனிரைகளை கவர்வது.
ம். ஆ நிறைகளை கவர்தல்,
ஆமா, ஆடு மாடுகளை களவாடி வருவது.
அதான்
அது வந்து ஒரு வீரச் செயல், களவு செயல் இரண்டுமாக பார்க்கப்படுகிற ஒரு இது.
களவு செயல். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆகோல் என்ற முதல் பாகம் ஒரு மிகப்பெரிய களவு செயலை மையமாக கொண்டு எழுதப்பட்ட ஒரு கதை. ஆனால் அந்த களவு செயல் நவீன களவு செயல், ஒரு பிக் டேட்டா கிரைம், பெருந்தரவு கொள்ளை,
நவீன களவு செயல். இல்லை, ஆநிரைகளை கவர்தல், கவர்ந்து பெற்றுக்கொள்ளுதல்.
கவர்தல். ஆமா ஆமா ஆமா
அப்போ ஆகோல் அப்படின்னு. அப்போ ஆகோல் என்பதால் உங்களுக்கு முதல் காப்பியமாக இருந்திருக்கிறது.
ஆமா. ஆகோல்ன்றது ஒரு நாவல்.
ம்.
அந்த நாவலுடைய ஒரு இரண்டாம் பாகமா மாக்கியவெல்லி காப்பியம்.
மாக்கியவல்லி.
ஆகோல்ன்ற ஒரு முதல் நாவலில் அந்த பெருந்தரவு கொள்ளைக்கு மிக முக்கிய காரணமாக இருந்த ஒரு 12 வயது சிறுவன் தான் மாக்கியவெல்லி.
ம் ம். ஓ.
அந்த 12 வயது சிறுவன் வளர்கிறான்.
ம்.
அவனுக்கு இப்போ ஒரு 30-35 வயசு ஆகுது.
சரி.
அவனுடைய கதை தான் மாக்கியவெல்லி காப்பியம்.
அருமை அருமை அருமை.
ஓ, இது ஒரு எதிர்காலத்தில் நிகழ்கிற ஒரு கதை. ஒரு 2050களில் நிகழ்கிற ஒரு கதை.
சரிங்க. 2050ல, இப்போ 2024 தான் நடக்குது.
50களில் நிகழ்கிற ஒரு.
நீ 2050ல நடக்கக்கூடிய நிகழ்வு.
ஆமா, இப்ப நம்ம 2024ல இருக்கோம். ஆமா, இன்னும் ஒரு 25 ஆண்டுகளுக்கு அப்புறம் நடக்கக்கூடிய ஒரு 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 கதை
அப்போ நீங்கள் ஒரு தீர்க்கதரிசி
அப்படின்னு நான் சொல்ல முடியாது.
அல்ல, அப்படி நினச்சிக்கலாம்ல.
ஒரு கற்பனை அது.
ஓ, அந்த அந்த கற்பனை தான் தீர்க்கதரிசியாக மாறுகிறது.
ஆமா ஆமா. இதுல ஒரு முக்கியமான ஒரு இது என்னன்னா, செய்தி என்னன்னா, ஆகோல் என்ற நாவலே ஒரு காலத்தால் பின்னோக்கியும் முன்னோக்கியும் போகக்கூடிய ஒரு நாவல்.
சரி.
ஆகோல் முதல் பாகத்தில் ஒரு கால ரயில் வருகிறது.
ஆமாம்
அந்த கால ரயில்ல ஏறி பின்னோக்கி போறாங்க.
ஆமாம்
பின்னோக்கி போகும்போது பெருங்காமநல்லூர்ன்ற ஒரு ஊர்ல குற்ற இன சட்டத்திற்கு எதிரான போராட்டம் நடைபெறுகிறது.
ஆமாம். சரி.
அதற்கும் நவீன கால தரவு திருட்டுக்குமான ஒரு தொடர்பு தான் அந்த ஆகோல் நாவல்.
அது
அதே மாதிரி இந்த நாவலும் இந்த நாவல்லையும் ஒரு கால ரயில் வருது.
ஆஹா, அருமை.
ஸோ இதுல எப்படி நம்ம 2050களில் கதை நிகழ்கிறதோ அதே மாதிரி 1800களில், அதாவது திப்பு சுல்தான், மருது பாண்டியர்கள் அவங்கெல்லாம் தூக்கிலிடப்பட்ட அந்த காலகட்டம், அந்த காலகட்டத்தில் ஒரு கதை நிகழ்கிறது.
ம்.
ஸோ இது வந்து ஒரு பல்வேறு காலங்களில் நிகழ்கிற ஒரு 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 பெருங்கதை தொகுப்பு.
ஆஹா! அருமை.
அந்த பல்வேறு கதைகள் ஒரு கதையாக மலர்கிறது.
ஆ.
அதுதான் இந்த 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 மாக்கியவல்லி காப்பியம்.
அருமை, அருமை, அருமை.
ஆமா, நீங்களே சொன்னீங்க மாக்கியவல்லி வந்து இத்தாலிய அறிஞர் அப்படின்றது.
ஆமா, ஆமா. ஆ.
இந்த ஒரு கதைக்கு மாக்கியவல்லியின் பெயரை வச்சதுக்கு ஒரு 3 காரணங்கள் இருக்கு.
ம். அந்த காரணங்கள் அழகா சொல்லிருங்க பாப்போம்.
ஆமா, ஒரு காரணம் மாக்கியவல்லின்ற ஒரு கதாபாத்திரம் தான் இந்த கதையின் மையம்.
சரி.
ஸோ அவரை சுத்தி தான் இந்த கதை, அது ஒன்று.
சரி.
அண்ட் இன்னொன்று, மாக்கியவல்லி அப்படின்றவர் இந்த கதையுடைய நாயகன் அல்ல, இந்த கதையுடைய எதிர்நாயகன், வில்லன்.
எதிர்நாயகன். ம்.
வில்லன்.
Villain, villain.
பெரும்பாலும் நீங்க பாத்தீங்கன்னா காப்பியங்களின் பெயர்கள் காப்பிய தலைவனின் பெயராக இருக்கும், காப்பிய தலைவியின் பெயராக இருக்கும்.
ஆமா, ஆமா.
அது சீவக சிந்தாமணி ஆகட்டும், ராமாயணம், உங்களுக்கு சிலப்பதிகாரம் எல்லாமே அந்த அந்த காப்பிய தலைவர்களின் பெயர்கள் இருக்கும்.
ஆ. ம்.
இது வந்து ஒரு முதல் முறையா ஒரு எதிர்நாயகனின் பெயரை சூடிய ஒரு நூல்.
ம். அருமை.
அதற்கு காரணம், நான் வந்து அது அவரை ஒரு எதிரியா பார்க்கல, நாம் எதிர்காலத்தில் எதிர்கொள்ளவிருக்கும் சவாலாக பார்க்கிறேன்.
சவாலாக பார்க்கிறீங்க.
அந்த சவாலை நான் முன்னிறுத்த விரும்புகிறேன்.
ம்.
அதை வந்து அதற்கு ஒரு முக்கியத்துவம் தர விரும்பினேன்.
முக்கியத்துவம் குடுக்குறது.
அதனால மாக்கியவல்லி என்ற பெயர். மூன்றாவது, இது ஒரு அரசியல் நாவல். நிகழ்கால அரசியலை எதிர்காலத்தில் நின்றும் கடந்த காலத்தில் நின்றும் பேசுகிற ஒரு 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 கட்டமைப்பு, ஒரு திரைக்கதை இந்த நாவல்.
ம். ம். அருமை, அருமை, அருமை.
அரசியல் நாவல் என்பதால் மாக்கியவல்லி என்ற அரசியல் அறிஞரின் பெயர் இதற்கு பொருத்தமானதுன்னு நான் நினைக்கிறேன்.
பொருத்தமா இருக்கிறது.
இதுதான் இந்த பெயர் காரணம்.
அருமை, அருமை. அதாவது மாக்கியவல்லி அப்படிங்கிறது பல பேருக்கு இப்பதான் தெரியும்னு நான் நினைக்கிறேன்.
ஆமா
அதாவது கற்றறிந்த பெரியவர்களுக்கு தெரிய வாய்ப்பு இருக்கிறது.
ஆமா ஆமா.
சாதாரணமாக இருக்கக்கூடிய மக்களுக்கு இது மாக்கியவல்லிங்கிற பெயரு பெரும்பாலும் தெரிஞ்சிருக்கிறது.
ஆ
இப்ப மாக்கியவல்லி காப்பியம் வந்து நூலாக படைக்கப்பட்டிருக்கிறது.
ஆ
நூலாக படைக்கப்பட்டவருடைய விளைவு மாக்கியவெல்லினா என்பது, மாக்கியவெல்லி என்பவர் யார் என்பது தெரிய ஆரம்பிச்சிடும்.
ஆமா, தெரிய ஆரம்பிச்சிடும். அவருக்கு நம்ம ஒரு மறு அறிமுகம் கொடுக்கிறோம்.
அப்ப அந்த அளவிற்கு
ஒரு இத்தாலிய அறிஞர் வந்து ஒரு ஒரு தமிழ் நூல் மூலமாக இந்த உலகத்திற்கு மறு அறிமுகமாகிறார்.
உலகத்திற்கு தெரிய ஆரம்பிக்கிறார்.
<laughs>
அவர் வந்து ஒரு தத்துவியல் பேராசிரியராகவும் ஒரு மிகச்சிறந்த பாடகராகவும் அவர் இருந்திருக்கிறார்.
ஆமா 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 ஆமா. இப்ப நம்மளுடைய பண்பாட்டில், அது இந்திய பண்பாட்டில் சாணக்கியரை அரசியல் தந்திரத்திற்கு சொல்ற மாதிரி ஐரோப்பிய பண்பாட்டில் அவரை அவர்கள் குறிக்கிறார்கள்.
ஆமா, ஆமா, ஆமா. ம்.
அரசியல் தந்திரம், அரசியல் தத்துவம்னா அவர் அவருடைய பெயரை முன்னிறுத்துகிறார்கள்.
ம், ம்.
இது வந்து காப்பியம். இப்ப இந்த ஒரு சில பேர் கேட்டாங்க, இது காப்பியமா,
ஆ. <laughs> ம்.
காப்பியம்னு பேர் வச்சிருக்கீங்களே, இது காப்பியமா என்று சில கேள்விகள் எனக்கு வந்தது.
ஆ. ஆனா காப்பியம் அன்று
குறிப்பா இதை நான் எழுதும்போது நான் ஒரு காப்பியம் எழுத வேண்டும் என்று நினைத்து நான் எழுதலை.
நினைத்ததே கிடையாது.
ஆமாம், அப்படி எழுதுவது எழுத்தல்ல.
ஆமா.
உண்மையை சொல்லணும்னா காப்பியம் எழுதுவது ரொம்ப ஈஸி, ரொம்ப சுலபம்.
ஆமா. ஆ.
காப்பியத்திற்குன்னு தண்டி அலங்காரத்துல ஒரு இலக்கண இது இருக்கு, ஆமா, வரைமுறைகள் இருக்கு.
இருக்கு. வரைமுறை வரைமுறை இருக்கு.
அதை பின்பற்றி யாருனாலும் ஒரு ஒரு கதையை எழுதிவிட முடியும்.
ஆமா, ஆமா, ஆமா.
அது ஒரு இது கிடையாது. நான் அந்த அந்த மாதிரி ஒரு ஒரு இலக்கணங்களை பின்பற்றி நான் எழுத வேண்டும் அப்படின்னு நினைச்சு நான் எழுதலை. என்னுடைய சிந்தனைனா மாக்கியவல்லியை நான் எழுதணும். மாக்கியவல்லியின் எதிர்காலம் எப்படி இருக்க போகிறது, அவன் இந்தியாவிற்கு எப்படிப்பட்ட ஒரு அச்சுறுத்தலாக மாறப்போகிறான், அவன் தனி மனித சுதந்திரத்திற்கும் தனி மனித தரவுகளுக்கும் எப்படி ஒரு பெரும் அச்சுறுத்தலாக மாறப்போகிறான்ற அந்த ஒரு சிந்தனை. அதே நேரத்துல 200 ஆண்டுகளுக்கு முன் நம்முடைய முன்னோர்கள் அவங்க மேல எதற்காக குற்ற இனச்சட்டம் பாய்ந்தது?
பாய்ந்தது. குற்ற இனச்சட்டம்.
குற்ற இனச்சட்டம் ஏன் பாய்ந்தது? குற்ற பரம்பரை குற்ற பரம்பரைன்னு சொல்றாங்க, அது தவறான சொல்லாடல். குற்ற இனச்சட்டம் தான் சரியான சொல்லாடல்.
ஆமா, ஆமா, ஆமா.
ஸோ இந்த குற்ற இனச்சட்டம் இவர்கள் மேல் பாய்வதற்கான காரணம் என்ன? அப்ப இவர்கள் யார்? இவர்கள் இந்த இனத்தையே குற்றவாளிகள்னு சொல்ற அளவுக்கு ஆங்கிலேய அரசு ஒரு பெரிய முயற்சியை எடுக்குதுன்னா அப்ப எந்த அளவுக்கு இவங்களை பார்த்து அவங்க பயந்துருப்பாங்க?
பயந்திருப்பாங்க. கண்டிப்பா, கண்டிப்பா.
அப்ப ஏன் பயந்தாங்க? அப்ப ஆங்கிலேய அரசையே பயமுறுத்துகிற அளவிற்கு இவர்கள் என்ன செய்தார்கள், இவர்கள் என்னவாக இருந்தார்கள் அப்படின்னு அந்த ஒரு தேடலை நோக்கி நான் போறேன்.
ம், ம். ம்.
ஸோ நான் மாக்கியவல்லின்ற ஒரு கதாபாத்திரம் மூலமா எதிர்காலத்தை நோக்கி போவதும், வேறு அந்த மாயவனம், உறங்கா புலி அப்படின்னு சில கதாபாத்திரங்கள் வழியாக பின்னோக்கி போவதும் தான் என்னுடைய பயணமா இருக்கே தவிர ஒரு காப்பியத்தை படைக்க வேண்டும்ன்றது என்னுடைய எண்ணம் இல்லை.
ம். ஆமா, ஆமா. நோக்கம் கிடையாது.
ஆனா நான் எழுதி முடிச்ச பிறகு இதை வந்து முதல்ல நான் இதுக்கு வச்ச தலைப்பு மாக்கியவெல்லியும் எட்டு நாடுகளும்.
மாக்கியவல்லியும் 8 நாடுகளும்.
எட்டு நாடுகளும், மதுரை எட்டு நாடுகள் அமைப்பு ஒன்று இருக்கு.
ஆமா, ஆமா.
அதை மையமா வச்சுதான் அந்த அந்த வரைபடம் தான் இந்த புத்தகத்தின் பின்னட்டை படமா இருக்கு.
ஓ! ஓ! ம், ம்.
அதை தான் நான் வந்து முதல்ல மையில வச்சேன். அதுக்கப்புறம் மாக்கியவல்லி காப்பியம்னு எனக்கு சொல்லுவதற்கு அழகா இருந்தது, மாக்கியவல்லி காப்பியம். ஸோ இப்போ இந்த காப்பியம் எழுதணும்னு நான் எழுதலை.
ஆ.
எழுதி முடிச்ச பிறகு சரி காப்பியத்திற்கு என்ன இலக்கணம் சொல்றாங்கன்னு சும்மா பார்ப்போமேன்னு கொஞ்சம் பழைய இலக்கியங்கள்லாம் புரட்டி பார்த்தப்ப இந்த படைப்பு பெரும்பாலும் அதை பின்பற்றி இருக்கிறது, என்னை அறியாமல்.
அருமை, அருமை.
<laughs> ஆமா.
அ.
இப்போ காப்பியத்தில் அறம்பொருள் இன்பம் வீடு வர வேண்டும். காப்பியத்தில் நீங்கள் அதில் ஒரு தன்னிகரற்ற தலைவனை கொண்டிருக்க வேண்டும்.
ம்.
காப்பியம் வந்து ஒரு நிலம், கடல், பருவம் இதை பற்றியெல்லாம் பேச வேண்டும்.
அருமை.
காப்பியம் மரபு செய்திகளை பேச வேண்டும்.
ம்.
காப்பியத்தில் கலவி நிகழ வேண்டும்.
ம்.
காப்பியத்தில் குழந்தை பிறக்க வேண்டும்.
ம்.
இப்படி சில இலக்கண முறை இது எல்லாத்தையுமே இது பின்பற்றி இருக்கிறது.
வரைமுறைகள் இருக்கு. அ, அ, அ.
<laughs> இது என்னை அறியாமல் நடந்த ஒரு விஷயம்.
ஆ, ஆ.
அதனால் இருக்கட்டும் மாக்கியவல்லி காப்பியம் அப்படின்னு அதை மகிழ்ச்சியாக குழந்தைக்கு பேர் வைக்கிற மாதிரி வச்சது.
ஆ. <laughs> ம். அருமை, அருமை. அப்புறங்கய்யா, இன்றைய சூழல்ல வந்து பார்த்தீங்கன்னா, 2K கிட்ஸுங்கிறாங்கல்ல, அவர்களுக்கு இந்த காப்பியம், இந்த நாவல் போய் சேருவதற்கான வழிமுறைகள் என்ன?
ம்.
அவர்களுக்கு இந்த காப்பியம் போய் சென்றடைந்தால், இந்த நாவல் சென்றடைந்தால் அவர்களுக்கு எந்த மாதிரியான ஒரு முன்னேற்பாடு கிடைக்கும், எந்த மாதிரியான சிந்தனைகள் கிடைக்கும்?
ரொம்ப நல்ல கேள்வி. நான் பதில் சொல்ல நினைத்த ஒரு கேள்வி. நான் பதிலை மறந்துட்டேன். ஆனால் நீங்கள் கேள்வி மூலமாக எனக்கு அந்த பதிலை ஞாபகப்படுத்திட்டீங்க. நான் ஒரு விஷயத்துல ரொம்ப தெளிவாக இருக்கிறது, நான் எழுதுவது இளைஞர்களுக்காக.
அருமை.
ஆமாம்.
நான் முதல்ல அது நன்றி சொல்லிடுறேன் உங்களுக்கு. ஏன்னா அந்த இளைஞருங்கிற வார்த்தையை சொன்ன உடனே, அந்த சொல்லை சொன்ன உடனே என் மனசுக்குள்ள வந்து ஒரு பேரின்பம் ஏற்படுகிறது.
ம்.
ஏனென்றால் ஏடு தூக்கி பள்ளியில் இன்று பயிலும் சிறுவரை நாடு காக்கும் தலைவராய் நாளை விளங்கப் போகிறார். இப்போ இன்றைய இளைய சமுதாயத்துக்கு நம்ம என்ன கொடுக்க போகிறோம்?
ஆமாம்
இந்த இன்றைய இளைய சமுதாயம் இந்த மாக்கியவெல்லி காப்பியத்தை வாசித்தால் அவர்களுக்கு ஒரு புத்துணர்வு ஏற்படும். அந்த புத்துணர்வு ஏற்பட்டால் அவர்களுக்கு விழிப்புணர்வு எந்த மாதிரி இருக்கும்?
ஆமாம்,
அப்போ அந்த சிந்தனையை நீங்கள் கொஞ்சம் சொல்லுங்க, அந்த இளைஞர்களுக்கு சொல்லுங்க நீங்க.
நிச்சயமா. நான் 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 பெரும்பாலான என்னுடைய படைப்புகள், அதுவும் குறிப்பாக தனிப்படைப்புகள், சிறுகதைகள், நாவல்கள், இது எல்லாமே இளைஞர்களுக்காக நான் எழுதுவது. என்னுடைய சமகால இளைஞர்கள், இனி வரவிருக்கிற இளைஞர்கள், இன்னும் சொல்லப்போனால் இன்னும் பிறக்காத தலைமுறைக்காக நான் எழுதுகிறேன்.
அருமை.
நான் மூத்த தலைமுறைக்காக நான் எழுதவில்லை அப்படின்றத நான் இங்கே பதிவு செய்து கொள்ள விரும்புகிறேன்.
ம்
ஸோ அவர்களுக்கு நான் சில விஷயங்களை சொல்லணும்னு விரும்புகிறேன். ரொம்ப எளிமையாக சொல்லணும்னா, இப்போ இந்த பெருங்காமநல்லூர் குற்ற இன சட்டத்துக்கு எதிராக நடந்த போராட்டம், அதில் பல பேர் போராடி உயிர் நீத்தார்கள்.
ம்
இந்த வரலாற்றை நான் இளைஞர்களுக்கு சொல்லணும். இதை நான் எப்படி சொல்வது? அவர்களுடைய மொழியில் சொன்னால்தான் அது அவர்களை சென்றடையும் என்று இந்த Aako மாக்கியவெல்லி காப்பியம், இது எல்லாத்துக்கும் பின்னாடியும் ஒரு ஒரு தொழில்நுட்ப ஒரு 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 பூச்சு, ஒரு தொழில்நுட்பம் பூசி நான் இந்த வரலாற்றை சொல்கிறேன். இப்போ இந்த மாக்கியவெல்லி காப்பியத்தில் உங்களுக்கு 2-3 கதைகள் தொடங்கும். அங்கே ஒரு கதை தொடங்கும், இங்கே ஒரு கதை தொடங்கும், அப்படி ஒரு கதை தொடங்கும். இந்த கதைகளை எல்லாம் எப்படி ஒரு ஒரு சாக்லேட்டை சுற்றி ஒரு நல்ல ஒரு அழகான சாக்லேட் ரேப்பர் இருக்குமோ அந்த மாதிரி இந்த கதைகளை எல்லாம் ஒரு ஒரு அறிவியல் ஒரு ஒரு மேல் பூச்சோடு நான் சொல்லியிருக்கிறேன்.
ம் ம் ம்
அதற்கு காரணம் இளைஞர்களுக்கு இது போய் சேர வேண்டும் அப்படின்ற ஒரு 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 நோக்கம்தான். ஸோ அப்படிதான் இது வந்து ஸோ இதை தெரிந்து கொள்வதன் மூலம் அவர்கள் வரலாறை தெரிந்து கொள்கிறார்கள். இதை தெரிந்து கொள்வதன் மூலம் அவர்கள் எதிர்காலத்தை தெரிந்து கொள்கிறார்கள். இதை தெரிந்து கொள்வதன் மூலம் இன்னும் சொல்லணும்னா, இந்த புத்தகம் மாநில சுயாட்சியின் ஒரு நவீன குரல்.
அருமை அருமை.
அதை உள்ளே நீங்க வாசிக்கும் போது அதை உங்களால் உணர முடியும்.
ஓ.
ஸோ மாநில சுயாட்சி, இனங்களின் அடையாளங்கள், அதற்கான ஒரு நவீன குரல் தான் மாக்கியவெல்லி காப்பியம்.
ம் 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 ம்
இதையெல்லாம் நான் வெறும் மாநில சுயாட்சின்னு சொன்னா புரியாது.
புரியாது புரியாது புரியாது.
அப்ப இதை நான் ஒரு இணைய தலைமுறை மொழியில் நான் அதை சொல்ல வேண்டியிருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதற்கான ஒரு முயற்சி தான் இது.
அருமை, அருமை.
ஸோ இதை நான் இன்னும் நிறைய சொன்னேன்னா அந்த கதையை சொன்ன மாதிரி ஆயிரும்.
ஆமா, ஆமா.
இதெல்லாம் அதுக்குள்ள இருக்கு. ஆமா
ம், ம். அப்புறங்கய்யா, இந்த மாக்கியவல்லியில ஒரு 3 காதல் கதைகள் இருப்பதா நீங்க சொன்னீங்கல்ல.
ஆமா ஆமா ஆமா.
அந்த 3 காதல் கதைகள் வந்து உங்க வாழ்க்கையில அது நடந்திருக்கா? இல்ல அது புனைவா? இல்ல நிஜமா? இது நம்பக்கூடியதா இருக்கா? இல்ல உங்களுடைய வாழ்க்கையில இது ஏற்பட்ட தாக்கத்தினுடைய விளைவா? இதை நாங்க எப்படி எடுத்துக்கிறது தெரியல எங்களுக்கு.
<laughs> காதல் எல்லார் வாழ்க்கையிலும் நடக்கிறது தானே.
அப்போ உங்களுடைய வாழ்க்கையில 3 காதல் நடந்திருக்கா? இல்ல.
அப்படி இல்லை, இல்லை இல்லை, நான் என்ன சொல்றேன்னா, நீங்க வந்து ஒரு ஒரு கறி சமைக்கிறீங்க, ஒரு ஒரு பாத்திரத்துல தண்ணி கொதிக்க வைக்கிறீங்க,
ஆ. கறி சமைக்கிறேன். சரி.
ஒரு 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 என்ன சொல்றது, அரிசியை வந்து உல வச்சு கொதிக்க வைக்கிறீங்க.
சரி.
ஸோ வேற வேற வகை உணவு தயாரிக்கிறீங்க.
ஆமா.
ஆனா அடிப்படை நெருப்பு தானே.
ஆமா, ஆமா, ஆமா.
அந்த மாதிரி நமக்கு நம்ம அடிப்படையா நமக்கு ஒரு உணர்வு இருந்தா போதும், அதை வச்சுட்டு நம்ம பல கதாபாத்திரங்களை பல கதைகளை உருவாக்கி விட முடியும் இல்லையா?
ம். ஆமா, ஆமா, ஆமா.
ஸோ அப்போ எல்லார் வாழ்க்கையிலையும் காதல் உண்டு இல்லையா?
எல்லாரும் காதல் உண்டு.
எல்லார் வாழ்க்கையிலும் ஒரு ஈர்ப்பு உண்டு,
உங்களுடைய வாழ்க்கையிலும் அப்ப உங்களுடைய வாழ்க்கையிலும் காதல் உண்டு.
எல்லார் வாழ்க்கையிலையும் உண்டு. நான் என் மனைவியை காதலிக்கிறேன்.
ஆ. அவ்வளோதான், அவ்வளோதான்.
<laughs> ஆமா, காதலிக்கிறேன்.
அதைத்தானே சொல்ல வந்தேன். மனைவியைத்தானே காதலிக்கணும். ம்.
அண்ட் எல்லாருக்கும் கல்லூரி காலங்களில் சில பேர் மேல ஒரு ஈர்ப்பு ஏற்படுற மாதிரி எனக்கும் ஏற்பட்டது உண்டு.
ம்.
நானும் மனுஷன் தானே.
ம். எல்லாரும் ஆமா, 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 ஆமா.
<laughs> ஸோ அந்த மாதிரி அதெல்லாம் இருக்கு. ஸோ ஆனால் இது இந்த காப்பியத்தில், மாக்கியவெல்லி காப்பியத்தில் வர 3 வெவ்வேறு காதல் கதைகள் வந்து அது மூணுமே வேற வேற களத்தை கொண்ட கதைகள்.
ம்.
அதாவது Aako முதல் பாகத்துல வர நித்திலன் செங்காந்தன்ற அந்த ஜோடி இதுலயும் வராங்க.
ஆமா, ஆமா. வர்றாங்க.
ஆனா அதுல அவங்களுக்கு வயசு 30, இதுல அவங்களுக்கு ஒரு 60 வயசு கிட்ட ஆகுது.
ம். 60 வயசு. ஆமா, வயசாகி வந்துடுறாங்கல்ல.
ஆமா. ஸோ ஒரு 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 முதுமை காதல் இதுல இருக்கு.
ஆமா, ஆமா, ஆமா.
அதே மாதிரி சின்னமாயன் நெய்தல், அது ஒரு ஒரு உறவு ஒன்று இருக்கிறது.
ம்.
அதே மாதிரி இந்த காலத்திலிருந்து, அதாவது ஒரு 2050ல இருந்து ஒரு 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 பின்னோக்கி போக வேண்டிய ஒரு ஒரு கதை சூழல் ஒன்று இருக்கு. மாயவனம்னு ஒரு ஒரு கதாபாத்திரம் இதுல ரொம்ப முக்கியமான ஒரு கதாபாத்திரமா இருக்கு. ஸோ மாயவனம் அவர் வந்து 1800களில் அந்த காலத்தில் வாழ்கிற ஒரு ஒரு பெண்.
மாயவனம். அருமை, அருமை.
ஆமா, அவங்க வந்து ஒரு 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 வெடிகுண்டுக்காரி, Bomb expert.
ம். ம். ம், ம்.
அந்த காலத்தில் வெடிகுண்டுகள் தயாரிக்கிற ஒரு ஒரு பெண்.
ம்.
அவருடைய சமூகம் போர்களில் ஈடுபடுகிறது, கலகங்களில் ஈடுபடுகிறது.
ம்.
அவர்களுக்கு வெடிகுண்டு தயாரித்து கொடுக்கிற ஒரு பெண்.
அருமை, அருமை.
ஆமாம். ஸோ அந்த பெண்ணுடைய ஒரு காதல் கதை ஒன்று இருக்கிறது. ஸோ இது இந்த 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 கதைகள்லாம் ரொம்ப கதையோட்டத்தோடு, ரொம்ப ஒரு ஒரு தனியாக ஒரு கட் பண்ணி ஃபாரின் சாங் போகாமல் இதெல்லாமே அப்படி கதையோட்டத்தோடு வருகிற காதல் கதைகளாக இது அமைந்திருக்கிறது.
ஆமா, ஆமா, ஆமா. அருமை.
அதனால் இது ரொம்ப ஒரு ஒரு எல்லார் மனதையும் தொடுகிற, வருடக்கூடிய, எல்லாருக்கும் அவங்கவுங்களுடைய காதலை ஞாபகப்படுத்தக்கூடிய, நினைவுபடுத்தக்கூடிய கதைகளாக நிச்சயமா இது இருக்கும்.
வருடக்கூடிய, வருடக்கூடிய. ஞாபகப்படுத்தக்கூடிய, நினைவுபடுத்தக்கூடிய. ம். ம். கண்டிப்பா, கண்டிப்பா. இந்த நாவல் இல்லைங்கய்யா, அறிவியல் சார்ந்த கருத்துக்களை எல்லாம் ஆங்கிலத்தில் குறிப்பிட்டிருக்கீங்களா, தமிழில் குறிப்பிட்டிருக்கீங்களா?
ரொம்ப அழகான கேள்வி. Aako முதல் பாகம் ஆங்கிலத்திலையும் வந்திருக்கு, ஆங்கிலத்திலும் வெளியாகி இருக்கிறது.
சரி. ம்.
இந்த நூலை ஆங்கிலத்தில் எழுதுவது ரொம்ப எளிது.
ஓ!
இதை தமிழில் எழுதுவதுதான் ரொம்ப சவாலான ஒரு இது.
அப்ப நீங்க மாக்கியவெல்லி காப்பியத்தை கூட ஆங்கிலத்தில் எழுதலாம்.
ஆமா, இது ஆங்கிலத்தில் வருவதற்கான திட்டம் இருக்கு. ஏன்னா இதோடைய முதல் பாகம் ஆங்கிலத்தில் வந்துருச்சு, இரண்டாம் பாகமும் தொடர்ந்து வரும், நிச்சயமாக வரும்.
திட்டம் இருக்கு. ஓ! ஓ! ஆ.
அது நான் எழுத மாட்டேன், அது ஒரு மொழிபெயர்ப்பாளர் பண்ணுவாங்க.
மொழிபெயர்ப்பாளர் எழுதுவார். ஆமா.
ஸோ இது வந்து ஒரு ஒரு நவீன அறிவியல், இன்னும் சொல்ல போனால் வரவிருக்கிற அறிவியல், அதெல்லாம் பேசுகிற ஒரு களமாக இருக்கிறதால இன்னும் நம்முடைய மொழிகளில் அதற்கான சொற்கள் புழக்கத்தில் இல்லை. சொற்கள் இருக்கு, ஆனால் அந்த சொல்ல சொன்னா வாசகர்களுக்கு அது புரியாது, அவர்கள் அந்நியப்பட்டு போவார்கள்.
ம். புரியாது, புரியாது. ம்.
ஸோ அப்படி இருக்கு. அதனால் இது ஒரு கத்தி மேலே நடக்கிற மாதிரி நான் தமிழ் வாசகர்களுக்கும் இதை கொண்டு சேர்க்க வேண்டும், அதே நேரத்தில் அந்த அறிவியல் பெயர்களையும் நான் பயன்படுத்த வேண்டும்.
ஆ.
அதனால வந்து இதை எப்படி பண்றது அப்படின்னு பார்க்கும்போது சில சொற்களை நான் தமிழ்படுத்தி இருக்கிறேன், சில சொற்களை தமிழ்படுத்த முடியவில்லை.
முடியவில்லை.
அதை நான் தமிழ்படுத்தி விட்டேன்னா அது புரியாம போயிடும்.
புரியாம போயிரும், புரியாம போயிரும்.
அதனால அதை ஒரு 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 சமநிலையில் நின்று அதை கொஞ்சம் அணுக வேண்டியிருந்தது.
ஓ! ம், ம்.
அது குறிப்பாக இணையவெளி குறித்த அறிவியல் செய்திகள் இதெல்லாத்தையும் வந்து ரொம்ப ஒரு இப்போ டீப் ஃபேக்குன்னு நம்ம சொல்கிறோம், டீப் ஃபேக் டெக்னாலஜின்னு சொல்கிறோம்.
அருமை, அருமை.
உங்களை மாதிரியே ஒரு தோற்றத்தை உருவாக்குறாங்க.
ஆ.
இப்போ இந்த இன்டர்வியூ நடக்குது, இவங்க எடிட்டிங்கில் போய் நீங்கள் கேட்காத கேள்விகளெல்லாம் உங்களுடைய உதட்டில் உட்கார வச்சு கேட்க வச்சாங்கன்னா இருக்கு இல்லையா?
<laughs> இப்பலாம் நடக்குதுல்ல நெறையா.
ஸோ அதை நம்ம டீப் ஃபேக் சொல்கிறோம்.
ம். ஆமா, ஆமா, ஆமா.
ஸோ இந்த டீப் ஃபேக் வந்து ஃப்யூச்சரில் இன்னும் ஒரு சூப்பர் டீப் ஃபேக்காக மாறுது.
கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா.
ஸோ இப்போ இந்த டீப் ஃபேக்கை நீங்கள் தமிழில் என்னன்னு சொல்கிறதுன்னு பார்க்கும்போது நான் ஒரு ஆழ்புனைவுன்னு நான் அதுக்கு ஒரு ஆழ்புனைவுன்னு ஒரு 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 வார்த்தை ஒன்று நான் வைக்கிறேன்.
ஆட்புனைவு. ம்.
ஆனால் அந்த வார்த்தையை மட்டுமே நான் பயன்படுத்திக்கிட்டே போனேன்னா அது புரியாமல் போயிடும்.
புரியாம போயிரும், புரியாம.
ஸோ டீப் ஃபேக்கையும் நான் பயன்படுத்துகிறேன், அந்த ஆழ்ந்த புனைவு அதையும் நான் பயன்படுத்துகிறேன்.
ம்.
ஸோ ரெண்டையும் பயன்படுத்தும் போது அது வாசகர்களுக்கு அது பிடிபடுகிறது. அது ஸோ இதையெல்லாம் நாம் கையாள வேண்டியிருக்கிறது.
கண்டிப்பா, கண்டிப்பா. ம். அற்புதமான படைப்பு படைச்சிருக்கீங்க. இந்த புத்தகம் உலக அளவுல வெற்றி பெறணும். உலக அளவுல வெற்றி பெறணும்னு நாங்க ஆசைப்படுறோம்.
ரொம்ப மகிழ்ச்சி.
இது வந்து நேயர்களுக்கு கொண்டு சேர்க்கணும். வாசக பெருமக்களுக்கு இந்த மாக்கியவெல்லி காப்பியம் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் என்பதில் எள்ளளவும் ஐயம் இல்லை. இந்த நேர்காணலுக்கு
எனக்கு ஒரு பெரிய பெருமை இந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் வந்தது.
இது வந்து எப்படி இருக்குன்னா, ஒரு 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 மூத்த தலைமுறை ஒரு ஒரு இளைய தலைமுறையை வாழ்த்துகிற ஒரு செயலாக தான் நான் இந்த காட்சியவே நான் பார்க்குறேன்.
ம், ம்.
நீங்கள் ஒரு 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 என்ன சொல்ற, இந்த தமிழ் பெருவெளியின் ஒரு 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 மூத்த தலைமுறை, நீங்கள் வந்து ஒரு இளைய தலைமுறையை வாழ்த்துவதற்காக நீங்கள் ஒரு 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 முழு மனதோடு நீங்கள் வந்து உட்கார்ந்துருக்கீங்க. நீங்களே ஒரு விருந்தினர். ஸோ நீங்கள் வந்து அப்படி இருக்கும்போது நீங்கள் என்னை ஒரு விருந்தினராக மதித்து நீங்கள் இந்த கேள்விகளை எல்லாம் கேட்டு பதில் சொன்னது ரொம்ப மகிழ்ச்சி.
<laughs> ஆமா. அருமை, அருமை.
நிறைய பேர் உங்ககிட்ட இருந்து தமிழ் கற்றுக்கிறாங்க.
ஆமாங்கய்யா, ஆமாங்கய்யா, ஆமாங்க.
நிறைய பேர் உங்களை பார்த்து பயப்படுறாங்க.
பயப்படாதுன்னு சொல்லக்கூடாது. ஏன்னா நம்ம உள்ளத தானே சொல்றோம்.
ஆமாம்.
ஆமா.
ஸோ அது அது இருக்கு. ஸோ அது வந்து நிறைய நீங்கள் ஒரு இணையம் மூலமாக நீங்கள் நிறைய செய்திகளை நீங்கள் கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க அடுத்த தலைமுறைக்கு.
ஆமாங்கய்யா, ஆமா.
அதுக்கு உங்களுக்கு என்னுடைய தனிப்பட்ட நன்றி. மின்னம்பலம் இதழுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி.
நன்றிங்க, நன்றி.